போடக்கூடிய திட்டமாகட்டும், அரசாங்க போடக்கூடிய என்ன நிதி பற்றாக்குறை சொல்ல, ஆனால் தினம் தினம் கல்லா கட்டி ஒயின் ஷாப் மாதிரி கல்லா கட்டுற இந்த டோல்கேட் ரோடு பணம் வசூல் பண்ணுறவன் லைட்டை போடலன்னா அவனை சும்மா விடக்கூடாது. உண்மையில நாளை தினம் நம்ம நம்ம மாத்திரம் தான் நாளை தினம் வந்து அந்த ப்ராஜெக்ட் டைரக்டர் மீது காவல்துறையில் செங்கல்பட்டு காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கம்ப்ளைண்ட் என்ன கொடுக்குறோன்னா, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு முப்பது லட்சம் ரூபாய் மக்கள் பணத்தை வசூல் செய்து கொண்டு இந்த சாலையில் விளக்கு இல்லாமல் போது, இங்கே ஒரு ஒரு நாளும் உயிரிழப்பு ஏற்படுது. இந்த அதிகாரி ஒரு நா ஒரு மாசத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிக்கின்னு அவர் தன் கடமை செய்ய தவறார். செக்ஷன் இருக்கு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ், நூத்தி அறுபத்தாறாவது செக்ஷன் படி அவர் தன் கடமை செய்ய தவறார், சம்பளம் வாங்கிக்கின்னு வேலை செய்யல மக்களுக்குன்னு பல உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதாவது செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி செவன் ரெண்டு செக்ஷனு, அப்புறம் பொது சொத்துக்கு பங்கம் விளைக்கிற மூணு செக்ஷன் போட்டு அவர் மீது காலையில் செங்கல்பட்டு காவல் நிலையத்தில் நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கு, மறுநாள் அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருது, உனக்கு இங்கே வேலை நடக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக ஒரு ஐஏஎஸ் மேலே கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா மூன்று கலெக்டர் கிட்ட சொல்லியும் இது நடக்கலைன்னா அப்போ மாவட்ட ஆட்சியருடைய பணி என்ன? ஆனால் நான் தொடர்ந்து இந்த அரசு கிட்ட சொல்லிட்டு வரேன். ஏன் மத்திய அரசுடைய திட்டம் தான் இருக்கட்டும், இது இன்னும் இடி மாதிரி, இந்த டோல்கேட் இன்னும் இடி மாதிரி நீங்கள் கிட்ட போக பயப்படுறீங்க. இப்போ கோர்ட்டில் போய் இடியை எதிர்த்து கேட்குறீங்கல்ல, அந்த தைரியம் இருக்குது இந்த அரசுக்கு. ஏன் இதுக்கு ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜோ ரிட்டையர்டு நீதி அரசர் வச்சு இந்த சாலையில தான் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் விபத்து டோல் ரோட்ல தான் நடக்குது. உயிரிழப்பு இன்னைக்கு அரசு தொடர்ந்து ஆறாவது முறையாக நம்பர் ஒன்ல இருக்கு விபத்துல தமிழகம். ஏன்னா அதிக டோல் ரோடு, டோல் ரோட்ல தான் விபத்து. ஏன்னா எங்கேயுமே எந்த வசதியும் இதை தட்டி கேட்க இந்த அரசு ஒரு ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ்ஆ ஜட்ஜா நியமிச்சு இப்போ இந்த பிரச்சனை கேட்பார்ல, ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜ் அவர்கிட்ட போய் கே ஏன் லைட்டு போடல, இவ்வளோ பணம் வசூல், இங்கேருந்து இந்த பணம் வசூல் செய்யப்பட்டு மற்ற மாநிலத்துக்கு போகுது, அதை தடுக்கலாம்ல, இங்கே இருக்கிற இந்த ரோடை போடுன்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து பண்ணணும். மாவட்ட ஆட்சியர் மீது கூட நம்ம வந்து வ- வழக்கு கொடுக்கலாம், அதுக்கான ரைட்ஸ் நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா ஆட்சியர் இந்த இந்த லைட் இல்லை, விபத்து, மக்கள் பிரச்சனை, இதை வந்து நம்ம கேட்டு ஆகணும். அதனால வந்து ஆ, எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்து இந்த ரோடு விஷயத்துல விடக்கூடாது. ஆகவே இன்னும் இந்த போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் விட நான் மதுரவாயல் காவல் நிலையத்தில் கேட்டது என்னன்னா, தீபம் ஏற்றி போராட்டம்னு கேட்டேன். அதுக்கு அனுமதி கொடுக்கல. அப்புறம் டார்ச் லைட் வச்சு பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரியான போராட்டத்தை பண்ணும்போது தான் அந்த அதிகாரிகளுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் ஒரு ஒரு அச்சம் ஏற்படும், அசிங்கம் ஏற்படும். ஒரு தீபம் வச்சு நாங்கள் வழக்கு இல்லைன்னு வழக்கு வச்சு போராடினோம். அந்த மாதிரி போராட்டம். ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க பதினஞ்சு நாளில் வரோன்னு. இது மாதிரி நிறைய கடிதங்கள் பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். அது என்ன சிக்கல்னு தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு இங்கே வந்துருக்க தலைவர்களுடைய ஆதரவை பார்க்கும்போது மிக விரைவில் இதுக்கான.